ஆடு மேய்த்து கொண்ட ஆடு மேய்த்து கொண்டு இருந்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடமா? அதே ஐபிஎஸ் அதிகாரியை ஆடு மேய்க்க அனுப்பியது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சித்தாந்தம் சார், செமையா பேசியிருக்கீங்களே தலைவா. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்குள்ள போய் பாருங்க, மிருகமா இருக்கிறவன்லாம் மனிதனா மாறுவான். புரியுதா உங்களுக்கு? நீங்க போய் பாருங்க, ஒரே ஒரு தடவை நீங்க உள்ளேக்கு போயிருங்க, அதுக்கு போய்ட்டு அந்த சித்தாந்தத்திலேருந்து நீங்கள் வெளியே வர முடியாது. புரியுதா? ஆனால் என்ன ஒன்று மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க இன்னமும் திராவிடம் திராவிடம் திராவிடம்ட்டு. கட்டாயமாக ஒரு நாள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இந்த தமிழகத்தை ஆளும் கண்டிப்பாக. என்னை போன்றவர்கள் கண்டிப்பாக அதை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். மிஸ்டர் ManoThangaraj கீழே போட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து உங்களை பற்றி ஒரு பேப்பரில் ஒரு விஷயம் வருது. உதவி கேட்டு வந்தவரை எதுக்கோ அழைச்சிங்களாமே, அது ஏன்னான்னு சொல்லணும். நீங்கள் வந்து ஐபிஎஸ் அதிகாரியை பற்றி பேசுகிறீங்க, ஆர்எஸ்எஸை பற்றி பேசுகிறீங்க. என்ன கொடுமை இது! ஆடு மேய்த்து கொண்ட ஆடு மேய்த்து கொண்டு இருந்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடமா? அதே ஐபிஎஸ் அதிகாரியை ஆடு மேய்க்க அனுப்பியது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சித்தாந்தம் சார், செமையா பேசியிருக்கீங்களே தலைவா. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்குள்ள போய் பாருங்க, மிருகமா இருக்கிறவன்லாம் மனிதனா மாறுவான். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் போய் பாருங்க, ஒரே ஒரு தடவை நீங்கள் உள்ளேக்கு போயிருங்க, அதுக்கு போய்ட்டு அந்த சித்தாந்தத்திலேருந்து நீங்கள் வெளியே வர முடியாது. புரியுதா? ஆனால் என்ன ஒன்று மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க இன்னமும் திராவிடம் திராவிடம் திராவிடம்ட்டு. கட்டாயமாக ஒரு நாள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இந்த தமிழகத்தை ஆளும் கண்டிப்பாக. என்னை போன்றவர்கள் கண்டிப்பாக அதை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். மிஸ்டர் ManoThangaraj கீழே போட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து உங்களை பற்றி ஒரு பேப்பரில் ஒரு விஷயம் வருது. உதவி கேட்டு வந்தவரை எதுக்கோ அழைச்சிங்களாமே, அது ஏன்னான்னு சொல்லணும். நீங்கள் வந்து ஐபிஎஸ் அதிகாரியை பற்றி பேசுகிறீங்க, ஆர்எஸ்எஸை பற்றி பேசுகிறீங்க. என்ன கொடுமை இது!